நண்பா எல்லாம் எப்படி இருக்கீங்க? இந்த வீடியோவில் பனங்கிழங்கு நடவு செய்கிற முறையை தான் பார்க்க போகிறோம். அதாவது பனங்கிழங்கு அறுவடை செய்கிற காலகட்டத்தில் ரொம்பவே வேலையை சுலபமாக்குற வகையில் அறுவடைக்கு தகுந்த மாதிரி எப்படி பனங்கிழங்கு நடவு செய்யலாம் அப்படின்றத ரொம்ப சுலபமான முறையில் அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னதாக சின்னதாக ஒரு ஸ்பான்சர் கண்டென்ட்டோட வீடியோ கண்டென்ட்டுக்குள்ளே போயிடுவோம். This video sponsor by SBO private limited Tiruvannamalai. Digital marketing துறையில் அனைத்து விதமான மக்களுமே பயனடையக்கூடிய வகையில் பலவிதமான வேலை வாய்ப்புகளை இவங்க உருவாக்கி கொடுத்துட்ருக்காங்க. ஸோ உங்களுக்கு விருப்பம் இருக்குது அப்படின்ற பட்சத்தில் ஸ்க்ரீனில் தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்கள்.
ஸ்கிப் பண்ணாதீங்க, பெரிய தப்பு. தினம் 300 ரூபாய் சம்பாதிக்க அரிய வாய்ப்பு. இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக் பயன்படுத்த தெரிந்தால் போதும், content post and content publishing மூலமா தினம் 300 ரூபாய் சம்பாதிக்கலாம். இந்த வேலை செய்ய 5 நிமிடம் போதும். Work training support, group communication support, all language customer live chat support. முக்கியமா சொந்தமா ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ற அளவுக்கு உங்களால கற்றுக்கொள்ளவும் முடியும், சம்பாதிக்கவும் முடியும். இந்த வேலை வாய்ப்பு வழங்குவது 5 வருடத்திற்கு மேல ரன் ஆகிட்டு இருக்க நம்ம தமிழ்நாட்டு company school of business organisation private limited. மேலும் விவரங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க.
Suresh Vet Tech. The videos posted here are for educational purpose only and none of you should attempt to watch it and we will never take any responsibility for it.
நண்பா, இயற்கை முறையில் கிடைக்கக்கூடிய இந்த பனம்பழத்தை அறுவடை பண்ணி விதைச்சி அதை கிழங்கா உருவாக்கி அதை அறுவடை பண்ணி நம்ம சாப்பிடும்போது இதில் பலவிதமான ஊட்டச்சத்துக்கள் இருக்குது. ஸோ இதை நம்ம அறுவடை பண்ணுறதுல பனம்பழத்தில் பெரிய சிரமமே இருக்குது. பனம்பழத்தினுடைய விதையை தரையிலிருந்து உயரமான பகுதியில் நடவு செய்யும்போது, அதாவது விதைக்கும் போது நமக்கு வந்துட்டு அறுவடை காலகட்டத்தில் ரொம்பவே சுலபமாக இருக்கும். தரைக்கு சமமான இடத்துல வைக்கும்போது நம்ம அறுவடை காலகட்டத்தில் தரையில் வந்துட்டு பனம்பழத்தை கிழங்க நோண்டுறதுக்காக வேண்டி அதை விட நம்ம ஆழமாக தரையை நோண்டுற மாதிரி இருக்கும். ஒருவேளை மண் கடினமாக இருக்குது அப்படின்றதுனால உங்களுக்கு பார்த்திங்கன்னா நோண்டுறதுல சிரமமாகவும் இருக்கும். அதே நேரத்தில் கிழங்கு நோண்டும் போது சேதம் வந்துட்டு கிழங்குல உருவாகக்கூடும். நீங்கள் சாப்பிட்றீங்க அப்படின்ற பட்சத்தில் பிரச்சனை கிடையாது. ஒருவேளை அதை விற்பனைக்காக நீங்கள் பயன்படுத்துகிறீங்க அப்படின்ற பட்சத்தில் கிழங்கோட தரம் சரியில்லை அப்படின்ற பட்சத்தில் விற்பனை ஆகிற விதமும் குறையும். பனங்கிழங்கு அறுவடை பண்ணுற காலத்தில் வரக்கூடிய பிரச்சனைகளை தடுக்கிறதுக்காக நம்ம விதைக்கும் போதே பார்த்திங்கன்னா இதே போல் உயரமாக வந்துட்டு ஒரு அமைப்பு உருவாக்கி விதைக்க செய்யணும். அப்படி இல்லைன்ற பட்சத்தில் நமக்கு இதே போல் ஹலோ பிளாக் கல்லை வச்சுட்டு நான் அடுக்கி வச்சுருக்கேன். இது எதுக்காக அப்படின்னா கோழி எதுவும் மண்ணை சீக்கக்கூடாது, சீச்சு வெளியில் தள்ளிடக்கூடாது அப்படின்றதுக்காக ஹலோ பிளாக் கல்லை அடுக்கி அதுக்கு உள்பகுதியில் வந்துட்டு நமக்கு கிழங்கு வர மாதிரி நம்ம அமைப்பு உருவாக்கியிருக்கோம். இதை நீங்கள் வந்துட்டு ஹலோ பிளாக் கல்லை தான் அடுக்கணும் அப்படின்றது கிடையாது. நார்மலான தரையில் 2 அடியிலேருந்து 3 அடி உயரத்தில் மண் பொலபொலப்பாக இருக்குது அப்படின்னாவே கிழங்கோட இறக்கம் நல்லாயிருக்கும். நண்பா, அந்த பனங்கிழங்கோட அறுவடை காலகட்டம் அப்படின்னு பார்க்கும்போது நம்ம விதைக்கிறதுலேருந்து, அதாவது நடவு செய்கிறதுலேருந்து குறைஞ்சபட்சம் 2.5 மாதத்துலேருந்து அதிகபட்சம் 3 மாதம் வரைக்கும் நம்ம அறுவடை பண்ணிக்க முடியும். ஸோ அதை தாண்டுது அப்படின்ற பட்சத்தில் மேல் பகுதியில் செடிகள் வந்துட்டு முளைக்க தொடங்கிடும். அதே நேரத்தில் செடிகள் வளர வளர அதோட தன்மையும் பார்த்திங்கன்னா கிழங்குக்கு மாறி கிழங்கோட டேஸ்ட்டும் வராது. நண்பா, எந்த ஒரு விதையாக இருந்தாலும் நம்ம முறையாக நடவு செய்கிறது போல் முறையாக அதோட காலகட்டத்தில் அறுவடையும் பண்ணணும். அப்படின்னா தான் அதனுடைய தரத்தில் நம்ம வந்துட்டு ஈல்டு எடுக்க முடியும்.
இந்த பதிவில் ரெண்டு விதமான முறைகளை பயன்படுத்தி நான் பனங்கிழங்கு நடவு செஞ்சுருக்கேன். ஒரு முறையில் ஹலோ பிளாக் கல்லை ரெண்டு வரி வச்சு அதில் மண்ணை கொட்டி நிரப்பி வச்சு நான் அதுங்கிருக்கேன். ஹலோ பிளாக் கல்லை வந்துட்டு நான் உயரமாக கொடுக்கறதுக்கு காரணம், கோழி வந்துட்டு மண்ணை சீக்கும்போது மண் வெளியில் போகக்கூடாது, பனங்கிழங்கு வெயிலில் பட்டு காஞ்சிடக்கூடாது அப்படின்றதுக்காக அதுங்கிருக்கேன். பனங்கிழங்கு லேசான அமைப்பில் மண் மூடி இருக்குது அப்படின்ற பட்சத்தில் அதுக்கு தகுந்த ஈரப்பதம் இருக்குன்ற நேரத்தில் உங்களுக்கு கிழங்கு பார்த்திங்கன்னா முறையாக பொலை இல்லாமல் நிறையா முளைக்கும். இல்லைன்னா பொலை வந்துட்டு அதிகமாக முளைக்காமல் சேதமாயிடும். அதே நேரத்தில் இந்த மண்ணும் பொலபொலப்பு அதிகமாக இருக்கிறதுனால கிழங்கோட இறக்கமும் நல்லா இருக்குன்னு சொல்லலாம். இதில் இரண்டாவதாக ஒரு முறையும் பயன்படுத்தி நான் நடவு செஞ்சுருக்கேன். ஸோ அந்த முறையும் உங்களுக்கு காமிக்கிறேன். ஸோ கொஞ்சம் வித்தியாசமாக ட்ரை பண்ணி பார்ப்போமே அப்படின்றதுக்காக வேண்டி மண் தரையில் செய்யாமல் எம்சாண்ட், அதாவது வீடு கட்டுறதுக்கு பயன்படுத்தக்கூடிய எம்சாண்டு, இந்த எம்சாண்டில் பார்த்தீங்க அப்படின்னா நார்மலாக வந்துட்டு மண்ணை நோண்டி நம்ம செஞ்சுருக்கோம். ஸோ இதில் வந்துட்டு எந்த அளவுக்கு கிழங்கு வருது அப்படின்றத இதையும் நம்ம லைவாக ஒரு செக் பண்ணி பார்த்துருவோம். இது வந்துட்டு பியூராக வரணும் அப்படின்றத இது கிடையாது. ஸோ நம்ம செக் பண்ணி பார்க்கலாம் ட்ரையலுக்காக வேண்டி. ஸோ இதோட ரிசல்ட்டும் அதோட ரிசல்ட்டும் ஒரே நேரத்தில் எப்படி இருக்குது அப்படின்றத நான் உங்களுக்கு வெளிப்படுத்துகிறேன். ஸோ இப்போ நீங்கள் பார்க்குறது எம்சாண்டில் வந்துட்டு பரப்பி வச்சு மேல் பகுதியில் மண்ணை போட்டு மூடி இருக்கும். ஸோ எம்சாண்டில் கிழங்கு வருமா வராதா அப்படின்றத தெரிஞ்சுக்கலாம். இப்போ நடவு செஞ்சுருக்கக்கூடிய பனங்கிழங்கு எந்த அளவுக்கு வந்திருக்கு அப்படின்றத இதோட அவுட்புட் வீடியோவை அடுத்த ஒரு 3 மாதத்தில் உங்களுக்கு நான் கொடுக்குறேன். இந்த அறுவடைக்கான அப்டேட் வீடியோவை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை ரெகுலராக ஃபாலோ பண்ணுங்க. ஃப்யூச்சர் அப்டேட்டை மிஸ் பண்ணாமல் தெரிஞ்சுக்கலாம். நன்றி நண்பா.